மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 7-8 வார்த்தைகள். நேற்று நாளிலே நாம் தேவனுடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுங்கள் என்று நாம் தியானித்தோம் அல்லவா? இன்றைக்கு 8ஆம் வசனத்தினுடைய அந்த பகுதியிலே நாம் பார்க்கிற வண்ணமாக நம்மை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுகிற தேவன். ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறவர்கள் முறிந்து விழுந்து போகிறார்கள். ஆனால் தேவனுடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களோ எல்லாவற்றிலும் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, தேவனுடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுங்கள். உங்களையும் அவர் எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். நீங்கள் எந்த இடங்களிலெல்லாம் நீங்கள் வெட்கம் அனுபவித்தீர்களோ, தலை குனிந்து காணப்பட்டீர்களோ, அந்த இடங்களிலெல்லாம் உங்களுடைய தலையை நிமிர்த்தும்படி, நீங்கள் வெட்கப்பட்ட இடங்களிலெல்லாம் உங்கள் தலையை நிமிர்ந்து நிற்க வரும் நாட்களிலே கர்த்தர் உங்களுக்கு துணை செய்ய போகிறார், செய்ய போகிறார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தப்படுத்தப்படுகிறது. நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஜெயமோ கர்த்தரால் வருகிறது. அவர் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நமக்கு வெற்றியை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஆசா என்கிற யூதா மன்னன் ஆண்டவருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை வைத்தவனாக அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான்.
அவனிடத்திலே காணப்பட்டதோ 5 லட்சம் இராணுவ வீரர்கள் தான். ஆனால் எத்தியோப்பிய மன்னனாகிய சேராவிடத்திலே 10 லட்சம் இராணுவத்திற்கு மேலாக இருக்கிறார்கள். எதிர்த்து அணிவகுத்து நிற்கிறார்கள். ஒரு கணம் அவன் பயந்தாலும் அவன் மறுக்கணம் அவரை நோக்கி செபிக்க ஆரம்பித்தான். பலம் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம். எங்களை எதிர்த்து வந்திருக்கிற இந்த இராணுவத்துக்கு முன்னாலே நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. ஆனாலும் நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன், நாங்கள் நம்பியிருக்கிற எங்கள் தேவன், உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னபோது ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவனுக்கு முன்னதாக இருந்த அந்த எத்தியோப்பிய ராஜாவின் படையினர் அவர்களுக்கு முன்பாக முறிந்து ஓடிப்போனார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். புறமுதுகிட்டி போனார்கள், புறமுதுகிட்டி ஓடி போனார்கள். கூனி குறுகி நிற்க வேண்டியவர்களை ஆண்டவர் நிமிர்ந்து நிற்க பண்ணினார். ஜெய கம்பீரத்தோடு எழுந்து நிற்க பண்ணினார். அந்த எசேக்கியா ராஜாவுக்கு முன்னதாக சனகெரிப் என்கிறதான ராஜா அணிவகுத்து நிற்கிறான். பல்வேறாக இவருடைய நாமத்தை தூஷணமாக பேசி இவர்களுக்கு அவநம்பிக்கை கொண்டு வர பார்த்தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, எசேக்கியாவும் ஏசாயா தீர்க்கதரிசியும் இணைந்து செபித்தார்கள், போராடி செபித்தார்கள், அல்லது செபித்தார்கள். ஜெபித்ததன் விளைவாக எவ்வளவுக்கு எவ்வளவாய் அந்த சனகெரிப் அந்த எசேக்கியா ராஜாவுக்கு எதிராக, அந்த யூத ஜனங்களுக்கு எதிராக அவன் கோஷமிட்டானோ, கெச்சித்தானோ, அவ்வளவுக்கு அவ்வளவாக ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி அந்த இராணுவ வீரர்களிலே காணப்பட்ட பராக்கிரமசாலிகள் அத்தனை பேரையும் அதம் பண்ணினார் என்று சொல்லி பார்த்தோம். வேதம் சொல்லுகிறது, வெற்றி வாகையோடு நான் திரும்பி போவேன் என்று சொல்லி கர்ச்சித்து வந்தவன் செத்து முகமாய் திரும்பி போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்கள், கர்த்தருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையா இருக்கிறவர்கள் அவர்கள் நிமிர்ந்து நிற்பார்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, குதிரை யுத்த நாளுக்கு என்று ஆயத்தப்படுத்தப்படும் ஜெயமும் கர்த்தரால் வரும் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நம்பி உம்மை பற்றி கொண்டிருக்கிறவர்களை நீர் ஒருபோதும் வெட்கப்படுத்தாத தேவனாய் இருக்கிறீரப்பா.
உலக காரியங்களை குறித்து, உலக சிற்றின்பங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்கள் முறிந்து விழுந்து போகிறார்கள். ஆனால் உம்முடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களும் உம்முடைய நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறவர்களையும் நீர் எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எசேக்கியாவை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணினீர் ஆண்டவரே. ஆசா மன்னனை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணினீர். யோசபாத் மன்னனை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணினீர் ஆண்டவரே. இது உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களையும் எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுவீராக. ஆபத்து காலத்திலே அரணான கோட்டையாய் இருந்து, கேடகமாய் இருந்து அவர்களை ஆதரித்து நடத்த வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.